அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தன என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பிரம்மா, விஷ்ணு, உத்திரன் ஆகிய மூவரும் மற்ற தேவர்களும் முக்தர்களும் சித்தர்களும் யாவரும் இதுவரை அடைய அடையாத இயல்பை எனக்கு அளித்தாய் என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் பாடக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தன என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஆன்மாக்கள் அருள் நீதிபடி ஆக்கலாதி முத்தொழில் தோன்றி விளங்கி மறைந்து வந்தனவா. அப்படி வந்த ஆன்மாக்களில் பக்குவ நிலையுற்ற ஒரு சில ஆன்மாக்கள் திரு அருள் வல்ல வல் வல்லபத்தால் ஆக்கல் தொழிலை புரிய அயனாகவும், காத்தல் தொழில் செய்யும் அரியாகவும், அழித்தல் செய்யும் அரணாகவும் ஆக்கப்பெற்று மூவரென விளங்கினர். மற்றும் தவதான முயற்சிகளால் சிறந்து விளங்கின ஆன்மாக்கள் தேவராகிய பத முக்தி நிலை எய்தினராம். இவர்களல்லாது உடல் பற்றை அறவே விடுத்து உலகிலே ஜீவன் முக்தர் என்று விளங்கி வாழ்ந்து முடிவிலே உடலை உதறிவிட்டு விதேக, அதாவது தேகம் இல்லாத நிலை எய்திய ஆன்மாக்கள் முக்தர் எனப்படுகின்றனர். இதற்கு மேல் சில ஆன்மாக்கள் யோக ஞான சித்தியாலும் காய கற்ப முறைகளாலும் ஆயலை நீடிக்கச் செய்து கொண்டு வாழ்ந்தார்கள் சித்தர்கள் எனப்படுவார்கள். இவர்கள் யாவரும் நம் அருட்பெரும் அருட்ஜோ அருட்பெரும் பதியினுடைய ஓரளவு விசேட சக்தியை பெற்று விளங்கிய பின்னர் அழிவுறாவதுதான் முடிவாம். அப்படி அழிவுற்றால் திரும்பவும் மனிதராய் வந்து பிறந்துதான் மறுபடியும் கடவுள் உண்மையை கண்டு அருள் பெற்று உய்ய வேண்டியவர்கள் ஆவார்கள். பிறவி வேண்டாம் என்று வரம் பெற்ற ஆன்மாக்கள் தன் அனுபவம் கெட்டு வாழ்வு அற்று வெளி நிறை ஒளியால் சூழப்பட்டு சூன்யத்திலே மறைந்து கிடப்பார். அப்படி எத்தனையோ காலம் இருந்தும் பயன் ஏதும் இல்லையாம். அப்படித்தான் என்றும் அது என்றும் பிரித்தறிய முடியாத அளவற்ற நெடுங்காலமாய் கிடந்து வந்த ஆன்மாவுக்கு கடவுள் தயவு செய்தால் தானே நால்வகை யோனி, ஏழு வகை பிறவி, எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேத தோற்றங்கள் உண்டாக்கி முடிவில் மனித வடிவில் தன் நாணம் பெற்று விளங்குகிற விளங்குன. இவ்வளவு உயிர்களுக்கு இவ்வளவு உயர் நிலைக்கு வந்த ஆன்மா தன்னையும் கடவுள் உண்மையும் ஒருவாறு அறிந்தும் மறுபடியும் இப்பிறவியை இழந்தும் அனுபவம் கெட்டு சூன்யமாய் போவது கடவுள் திருவுள்ளமல்ல. அருளால் அழியாது வாழ்வு பெற்று விளங்குவதுதான் திரு அருள் சம்மதம் என்று அறிய வேண்டும். இப்படி திருதேக சித்தியுடன் அழியா வாழ்வில் நிலைவதுதான் வள்ளல் பெற்ற சுத்த சன்மார்க்க பெருநிலை அனுபவமாகும். இதைத்தான் ஈண்டு மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தன என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ரெண்டு அடிகளில் பிற யாரும் இதுகாரும் பெற்றிடாத மரணமில்லா பெருவாழ்வு அற்புத சித்தியோடு வாழும் அருள்வாழ்வு இவருக்கு வழங்கியுள்ளது. அருட்பெரும் ஜோதி ஆகையால் அந்த அருட்ஜோதியை பேராற்றலோடு விளங்கி அகத்தும் புறத்தும் அருளையும் ஒளியும் உயர்வாகவும் உடலாக விளங்கச் செய்த அதனை அகம் நின்று அநேக போற்றுகின்றார். இவர் திருவருளால் யாவற்றுள்ளும் இன்று இருந்து கொண்டு அருட்பெரும் ஜோதியை துதித்து கொண்டிருப்பது உண்மையாதலின் யார் ஒருவர் தம் அகத்தே அருள் ஒளியை கொண்டு கண்டு கொள்கின்றாரோ அவர் அருட்பிரகாசரையும் அவரது அருள் புகழையும் பாட்டினையும் எந்த காலத்தும் கேட்டு மகிழலாம். மற்ற அவரை காண்பது மட்டும் போதாது, அவரது திருவருளை அடைந்து அவர் மயமாகி வாழ வேண்டியதே மிக முக்கியமாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தன என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி பாடல் மேலும் பல செய்திகளை சொல்லுது. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் நவநிலை தலைவர்களும் மாணிக்கவாச பெருந்தகையும் கர்மயோக ஞான சித்தர்களும் மற்றும் எத்தகைய வரும் அறைந்திடாத இயற்கை உண்மையாம் அருள் வாழ்வினை எனக்கு கொடுத்தருளினாயே என்று வள்ளல் பெருமான் சிந்தித்து இந்த அகவல் வரியை எழுதியிருக்கிறார். ஆகவே அகவல் வரியை நாம் படிக்கிறோம், மேம்பாக்காக பார்க்கிறோம், இல்லை கேட்குறோம். அதை ஆழ்ந்து உணர்ந்து நாம் கேட்கிற போது அதனுடைய சொற்களினுடைய சாரத்தை உணர்ந்து கொள்ளுகிற போது அற்புதமான அந்த மறுமலர்ச்சி நமக்குள்ளாக ஏற்பட்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய அந்த நிலையை நாம் அடையலாம். இந்த பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த மூ சித் தேவாதி தேவர்களை எல்லாம், அப்புறம் யோகிகள், ஞானிகள், மகான்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்ம மீது வர முடியும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இந்த அகவல் வரி பாடலை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவ முக்தி கண்டிப்பாக கிடைக்கும். இது சத்தியம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்கள் அனைவருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை உங்கள் வாழ்த்தலையாக அனுப்பி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.